Kerala Kathakali. Only bike ride மட்டும் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். எக்ஸ்ப்ளோரிங் அந்த அளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அடிச்சா 70 லட்சம் அடி போடு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
மக்களுக்காகவே நான். இங்க பாருங்க ஸ்பெஷாலிட்டி பாருங்க இது Speciality அந்த டீ உங்களுக்கு தான்.
சாய் வாலா. ஓ, இங்க இருக்கு. super super super. குணத்துல தங்கமான மனுஷன், ஆனா குடியாரன்.
குடியாரன்.
அருமையான மாட்டில் நம்ம ரைடு போறதுங்கிறது வாழ்க்கையில் எப்பா பாவத்து கிடைக்கிறதா இருந்தா நல்லா இருக்கும். மூவாட்டுப்புழா, மூவாட்டுப்புழா வந்தாச்சோ? வந்தோம். என் வண்டி ஓட்ட தெரியாம ஓட்டுறாப்புல இந்த கியா சோனட்டு கேரன்ஸா. யாரா சொல்லி கொடுத்தது உங்களுக்குலாம்? நாங்க மலை ஏறிக்கிட்டு இருக்கோம், ஆனா மலை ஏறலைங்க. காமெடி பத்திலாம் சூப்பர் பைக் வாங்கவும் தெரியும், அதுல வேகமா வண்டியை ஓட்டவும் தெரியும். கிறுக்கு மாதிரி தான் வருது. Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. Kayal 92 Riders, Kerala Kathakali. நம்ம கேரளாவில் இருக்கோங்க. நேற்று வந்து கஷ்டப்பட்டு நைட்டு மிட் நைட்டில் 12 மணிக்கு இந்த பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, கார்த்திகேயா ரெசிடென்சி அப்படிங்கிற இடத்துல வந்து தங்கியிருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோட்டானிக்கரை பகவதி அம்மே அந்த ஊரில் இருக்குது. சோட்டானிக்கரை பகவதி அம்மன் கோயில் இருக்கிற ஊரில் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம். என்னடா கொச்சின் போகிறேன்னு சொல்லிட்டு ஏன்டா சோட்டானிக்கரையிலே நிற்கிறேன் அப்படின்னாச்சுன்னா, சோட்டானிக்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோடைய ஃப்ரெண்டு ரெசிடென்ஸ் தான் இது. அதான் நம்ம பாலாஜி ப்ரோவோட தெரிஞ்ச ரெசிடென்சி. ஸோ அதனால் ரூமை வந்து ஃபோன்லேயே போட்டு நேராக வந்துட்டோம். திருப்பி நைட்டு வந்து 11 மணிக்கு கொச்சினில் போய் ரூமை தேடிட்டு இருக்க வேண்டான்ட்டு இங்கே வந்து போட்டுட்டோம். அதுக்கப்புறம் நேற்று ஃபுல்லாக நல்லா சுற்றி பார்த்தோங்க. கொச்சினை பூராவே எல்லாம் எங்கெங்கே போகணுமோ பைக்கர்ஸ் எவன் இருக்க இடத்துக்கு எல்லாத்துக்கும் சுற்றி பார்த்துட்டோம். இது எதையுமே வீடியோ எடுக்கல. ஜஸ்ட் நான் வந்து ஏற்கனவே கொச்சினை சுற்றி சுற்றி வீடியோ போட்டதுனால இதை போடாமல் நேராக வந்து இங்கேருந்து நாங்கள் கிளம்பி போகிறது தான் போடுறோம். ஒன்லி பைக் ரைடு மட்டும் தான் நிறைய பேருக்கு பிடிக்கும். எக்ஸ்ப்ளோரிங் அந்தளவுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அதனால நானும் எதுக்கு என் ஸ்டோரேஜை வேஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்தால விட்டுட்டேன். இப்போ பைக்கர் எல்லாமே வார்ம் அப் ஆகிட்டு இங்கே எங்கேருந்து போகிறோன்னா சோட்டானிக்கரையிலேருந்து மூணாருக்கு போக போகிறோங்க. சரியான சூப்பரான கிளைமேட்டில் நாங்கள் கிளம்புறோம். மணி 7 ஆகுது. ஆனாலும் சூரியனை காணோம், நல்லா இருட்டிட்டு தான் இருக்குது. எல்லாம் பைக்கை வார்ம் அப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கர் பாலாஜி ப்ரோ வந்து அவர் ப்ரொஃபஷனலாக அவருடைய பைக்கை வந்து ரெடி பண்ணுறாரு. கற்றுக்கிடுங்க இவர்கிட்ட இருந்து எப்படி பைக்கை ரெடி பண்ணணும், மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்து நம்ம நாகேந்திரன் ப்ரோவுடைய சூப்பர் ஸ்ப்ளெண்டர் சூப்பர் வண்டி ரெடியாக நிற்கி. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் ப்ரோவுடைய BMW ரெடியாக நிற்கிது. இப்போ என்னுடைய கரும்புலியும் பக்காவாக இருக்குது. நேற்று நான் கரும்புலி எடுத்துகிட்டு போகல, ஆனாலும் குப்பை மண் சுத்தமாக ஆகிப்போச்சு.
இன்றைக்கி நம்மளை செயினை கவுத்து காலி பண்ணாதுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கேருந்து நாங்கள் வந்து நேராக 104 கிலோமீட்டர் வருது மூணாறு. நேராக மூணாருக்கு தான் போக போகிறோம். லைட் லைட்டாக அங்கங்கே காட்டிட்டு காட்டிட்டு போகிறேன். கம்ப்ளீட்டாக உங்களை த்ரூ அவுட் அந்த ரூட்டை வந்து காட்டி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பலை. எது எது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கோ அதை மட்டும் காட்டுறேன். இப்போ இங்கேருந்து ஆளுக்கு 2 இட்லியை வாயில் கொறிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு இங்கேருந்து த்ரூ அவுட் நேராக போக போகிறோம். வேறு எங்கேயுமே இடையில ஸ்டாப் பண்ண போகிறதில்ல. ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி தான் நாசமாக போக போகிறோம். அதனால் ஸ்டாப் பண்ணாமல் நேராக போக போகிறோம். ஸோ வாங்க நம்ம அப்படியே மோட்டோ விளாகிங்களா வேறு லெவலில் கண்டினியூ பண்ணலாம். இதாங்க சோட்டானிக்கரை பகவதி அம்மன் பார்த்தாச்சு. தேவி டெம்பிளா? சோட்டானிக்கரா தேவி டெம்பிள். இந்த இடத்துல வந்து நம்ம உள்ள கோயிலுக்கு நேற்று போயிட்டு வந்தாங்க. இன்றைக்கி நாங்கள் யாரும் போகலை. இப்போ காலையில் கிளம்புனதுனால இன்றைக்கி சண்டே, அதனால கூட்டம் ஜம்மையாக இருக்குது. நேற்று கூட இந்த கூட்டம் எல்லாம் இன்றைக்கி நல்ல கூட்டமாக இருக்குங்க. சரி ஓகே, பார்த்தாச்சுல. யாரும் கும்பிடணும்னா கும்பிட்டுக்கிடுங்க. சோட்டானிக்கரை தேவி டெம்பிள்லேருந்து நாங்கள் அப்படியே மூணாறு கிளம்புறோம். கேரளா வந்தால் மறக்காமல் அண்ணன் பண்ணுற விஷயம் பணத்தை அள்ளி வீசுறது. அண்ணன் பாருங்க, இப்போ வச்சிருக்க பைக்கு இது ஸ்ப்ளெண்டரு. அடுத்த பிளான் வச்சிருக்கிறது BMW. என்னண்ணே அடிக்குதுடா எனக்கு 1 கோடி வாங்குறேன்டா நான் BMW.
ஆமா.
எவ்வளோக்கு வாங்கியிருக்கியா?
250 ரூபா.
அடிச்சா 1 கோடியா?
அடிச்சா 70 லட்சம்.
அடிச்சா 70 லட்சம். அடி போடு. ஆ சேச்சி மகராட்சி நல்லா இருக்கு, அடிக்கும். டீ கடை வைப்பாக இருக்குங்க. காலையில் காத்தால வைப்பான ஒரு கடையில் குடிச்சுன்னு இருக்கோம்.
இந்த எடுத்து
இவருக்கு அண்ணன் இருங்க ஒரு நிமிஷம், அந்த ஃபோட்டோ காட்டுங்க. அண்ணா சோட்டானிக்கிற டெம்பிள் முன்னாடின்னு அழகாக ஃபோட்டோ எடுத்தீங்களே, சம்பவத்தை சொல்லுங்கண்ணே.
அவர் ஆமாண்ணே, அழகான போட்டோ. நம்ம ஆள் எடுத்துருக்கிறத பாருங்க, கோயிலை விட்டுட்டு சொச்சத்தை எடுத்து வச்சிருக்காரு.
அவரு
வர்றாருக்கே.
சோட்டானிக்கரை பகவதி அம்மனுக்கு கோயிலில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கோன்னு தெரியணும். அண்ணன் எடுத்திருக்கிறாரு.
நான் எடுக்கல, அவர் எடுத்துருக்காரு, நான் போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கேன்.
ஆ பைக்கு நிற்கிது, ஆள் நிற்கிது, சோட்டானிக்கரை டெம்பிளை காணோம். என்ன எங்கண்ணே சோட்டானிக்கரை டெம்பிள்?
நீங்க வேற சும்மா போட்டு அலப்புரியல.
நம்ம இதுலயும் கூட நின்று எடுத்துக்கலாமே, அங்கதானே நின்று எடுக்கணும். இப்ப தேவி கோச்சிக்கிட மாட்டாங்களா?
ம்
போச்சு போங்க. இவர் வேற 2 பேரா இருக்கிறாரு. எங்க போனோம் எங்க போனோம்
அதான் பிரச்சனையே
விக்டரி விக்டரி விக்டரி
இல்ல, எங்க போனோம்?
அதான்.
காலகாத்தால எங்க போனோம்?
விக்டரிங்க விக்டரிங்க. ஏன் இப்படி
விக்டரி இல்லைங்க, எங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சாலே அது ஒரே ஒரு ஆளு காட்டினாதான் கரெக்டா இருக்கும். நம்ம மக்களால் நான், மக்களுக்காகவே நான்.
மக்களுக்காகவே நான்.
அடிச்சா 1 கோடி, அடிக்கலைன்னா தெருக்கோடி. துட்டு துட்டு மணி பணம் காசு துட்டு மணி.
அண்ணா என்னண்ணா அது?
முதல்ல அடிச்சிட்டானே இப்ப காலைல
அடிச்சு அந்த காசு பூரா லாட்டரி அடிச்சாதான்.
அந்த லாட்டரி வச்சு தானே. ஆமா ஆமா, இவர் பங்குதாரர் ஆயிட்டீங்க நீங்க.
இப்ப என்னையே தெரியும், எனக்கே தெரியாம என்னைய பங்குதாரரா சேர்த்துட்டாரு இப்ப.
70 லட்சங்க சேர்த்துட்டாரு. ஆமா, காசு அங்க 10 லட்சம் சேச்சுக்கு இங்க இருந்து புட்டிட்டு போறாப்ல. பாத்தீங்களா, இவரும் பாருங்க லாட்டரி வாங்குற மோகம்.
நானும் வாங்கணும், நானும் வாங்கணும். இல்லை நான் அங்கே போய் வாங்கிக்கிறேன்.
எங்க ஐயா கலைஞர் எதுக்கு தடை பண்ணாரு? இப்பெல்லாம் வாங்கி நாசமா போகாதீங்க பேர பசங்களா, அப்படித்தானே வாங்கி பண்ணாரு.
வேற பசங்களா அந்த தாத்தா சொல்றது கேளுங்கடா.
அந்த தாத்தா சொல்றதை கேளுங்கடா.
கெட்டு குட்டிச்சோரா போயிடாதீங்கடா டேய்.
ஐயோ ஐயோ ஐயோ, இளைஞர்கள்லாம் இப்படி ஆகிட்டு இருக்கீங்களே.
ஆமா, கை வேலை பண்ணாதீங்கடா, கை கேட்குறாங்களா?
சென்சார் பண்ணிடுங்க, சென்சார் பண்ணிடுங்க.
சூப்பரான லொக்கேஷனுங்க. இப்படியே ஃபன் பண்ணிட்டு போக போகிறோம். நேற்று சரியான ஃபன் நடந்துச்சு. அது எல்லாமே ஆஃப் the camera ஆகிப்போச்சு, மன்னிச்சுக்கிடுங்க.
அண்ணா டீ இங்க பாருங்க.
இந்த டீ வந்துருச்சா?
நான்வெஜ் டீ வந்து பாருங்க.
ஆ, நான்வெஜ் டீயா?
நான்வெஜ் டீ
ஆடை இல்லாத டீயா?
எங்க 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 எங்க
இங்கே ஒரு
இங்க பாருங்க. Special tea
Chai வாலா.
இதோ பாருங்க, இது
bro, special tea bro.
ஓ, இங்க இருக்கு. ஆ, super super super.
அந்த டீ உங்களுக்கு தான்.
எனது எனக்கா? ஏனே நாங்கெல்லாம் பெருச்சாலேயே தூக்கி போட்டு தூர் வர்ற ஆளுங்கண்ணே. நீங்க என்னங்க ஈய சொல்றீங்க? அதெல்லாம் புரோட்டீன்ங்க.
ஐயோ என்ன
பேர்ல் கிரீஸ் மாதிரி வாழணும் நம்மளாம்.
அவர் குடிக்க போறாரு போறேன்னு.
இப்படி தூக்கி போட்டு
அண்ணா வேற டீ வேணாம், வேற டீ வாங்கிடுவோம். இது ரிஸ்க் எடுக்காது.
ஏன் குடிக்கணுங்க இதெல்லாம். இங்க பாருங்க,
அண்ணா குடிச்சிட்டாருண்ணே, அங்க பாருங்கண்ணே குடிக்கிறாருண்ணே அவரு.
புரோட்டீன் அதிகமா இருக்குங்க.
ஏங்க கண்டென்ட்டுக்கு இப்படியா?
கண்டென்ட்டுக்கு இல்லை வாப்பா. நான் எப்பவுமே டீ குடிச்சா டீ வேஸ்டா போகுதுல்ல.
நேற்று வேற டீ வேஸ்ட் பண்ணிட்டோம்.
ஈயனு
அது ஈயா இருக்கட்டும், இது கொசுவா இருக்கட்டும்ங்க, என்னவா இருந்துட்டு போனா என்ன?
ஐயோ நம்ம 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 கொஞ்சம் ரக்கடான ஆளோட இருக்கோமோ.
இல்ல, சின்ன வயசுல நான் இந்த டீ கூட கிடைக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டேன். நீங்க ஈ உழுந்ததுக்காக டீயை தூர ஊத்த சொன்னீங்கன்னா பழசம் மறக்கலாமா சாமி?
கரெக்ட். இப்போ பிஜிஎம் போடணும்.
பிஜிஎம் போனானே தன்னானே நானே தானே நானே.
பெரிய அடிட்டு இல்ல.
வாங்கிட்டீங்க. அடிச்சா 1 லட்சம், 70 லட்சம்.
கேரளா கேரளா வந்தால் மட்டும் டிக்கெட் வாங்குறது.
எனக்கு ரீல்ஸ்
எப்பப்போ கேரளா வருவீங்க? டிக்கெட் வாங்குறதுக்காக வருவேன்.
டிக்கெட் வாங்குங்கண்ணே.
ரீல்ஸ்
எவ்வளோக்கு வாங்குனீங்க?
இந்த இருக்கு இருக்கு டீ, இந்த இருக்கு டீ இருக்கு.
250 ரூபாய்க்கா?
டீ இருக்கு.
இருக்கா?
இது ஈ உளுந்த டீ, இது ஈ உழாத டீ.
எது வேணும் உங்களுக்கு?
எது வேணும்?
நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜா?
ஓகே, டீயை சூப்பரான ஒரு டீயை குடிச்சாச்சு. சேட்டா அருமையாக காலையில் டீ போட்டு கொடுத்தாருங்க. வேறு லெவலு. அங்கே தான் பகவதி அம்மன் கோயிலுக்கு போக முடியல, எங்கேயாவது கோயிலுக்கு வாசலில் நிற்கிறோம். இப்போ இங்கே உள்ள அம்மனை யார் அம்மனா இது என்னன்னு தெரில. என்ன கோயில்? மலையாளத்தில் இது இருக்குது. சரி, நம்ம கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்புவோம். காலையில் கொஞ்சம் சண்டேன்னா நம்ம ஊரில் இந்த மாதிரி ஃபேமஸான டூரிஸ்ட் இடத்துல, அதாவது டூரிஸ்டில் ஃபேமஸான டெம்பிள் இருக்க இடத்துல எவ்வளோ கூட்டம் இருக்கும் பாருங்க, வெறிச்சோடி கிடக்கு. இதுதான் கேரளா. 4 ரைடர்ஸ், 4 பைக்கு, சூப்பராக ஒரு ரைடு. வரும்போது வேறு லெவலில் ஃபன் பண்ணோம். நல்லா செட் ஆகிடுச்சு. 4 பேருக்கும் எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் செட் ஆகிடுச்சு. அப்படி செட் ஆகிறது ரொம்ப ரேர் தான் பற்றிலா. அதில் நம்ம 4 பேருக்கும் செட் ஆகிடுச்சு. அதுவும் பாலாஜி ப்ரோலாம் மதுரைக்காரர் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லி ஃபன் பண்ணுற ஆள் அந்த அவரு. அப்புறம் இன்னொருத்தர் நாகேந்திரன், ஒரு ஜம் ஜம், ஆமாம் ஜம்னா ஜென்டில்மேன்னு சொல்கிறேங்க, அந்த ஜென்டில்மேனு. அதுக்கப்புறம் இன்னொருத்தர் செந்தில், அவர் வந்து எல்லா விதத்துலேயுமே சூப்பர்மேனு. ஸோ இப்படி எல்லாரும் கூட சேர்ந்து நாங்கள் நல்லா ஜம்முன்னு வரப்போகிறோம். இதே டீம் அப்படியே நாங்கள் லடாக்குக்கும் போவோம்.
நான் லடாக்கு போகிறதுக்காக தான் இது ஒரு ட்ரைனிங் அப்படின்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இந்த ரைடு வந்து எங்களுக்கு ஒரு ட்ரைனிங் ரைடு. லடாக்குக்கும் இதே ஹாப்பியோட போவோன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. வாங்க போகலாம், வாங்க போகலாம், வாங்க போகலாம். இங்கே இன்னும் 3 மணி நேரம் கேட்டுதுங்க. 10:30 மணிக்கு தான் நம்ம வந்து மூணாருக்கு போவோம்னு சொல்லி கூகுள் சொல்லுது. ஆனால் எங்கள் கான்செப்ட்டு ஒரு 9:30 9:45க்கெலாம் போயிடணும், எங்கேயும் நான் ஸ்டாப்பாக போயிடணுங்கிற மாதிரி பிளானு. ஆனால் 3 மணி நேரம் ஹில்ஸில் ஓட்ட முடியாது. அதுவும் இந்த கேரளாவில் இப்படி பாருங்கள், சிங்கிள் ரோடாக தான் இருக்கும். நான் ஸ்டாப்பாலாம் ஓட்டுறது வாய்ப்பே கிடையாது. மூணாறுலேருந்து தேனி போடிமேட்டு இறங்கி கீழே தேனி போகிற வரைக்கும், தேனின்னா போடி வரைக்கும் போகிற வரைக்கும் இந்த ஏர்பின் பண்டு, எஸ் வளைவு, ஹில் ஸ்டேஷனு கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ண போகிறோங்க இன்றைக்கி ஃபுல்லாக. அதுவும் இந்த மாதிரி மான்சூன் டைமில் இந்த ஹில்ஸ் எல்லாம் இறங்குறது வேற லெவல் வைப்பாக இருக்கும். மற்ற டைம் போகிறத விட இந்த டைமில் மழையோட மழையா. பட் இப்படியே கிளைமேட் இருந்தால் ரொம்ப சௌரியமாக இருக்கும் பத்திலா. இது மழை சொர சொர சொரன்னு பொஞ்சிட்டு இருந்தாச்சுன்னா அப்புறம் நமக்கு அது ஓலைப்பாயில ஒன்று கிடைச்ச மாதிரி ஒரு மாதிரி இரிட்டேட்டாக இருந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு அதான் அந்த கார்னர் போகும்போது கொஞ்சம் அப்படியே டயரு இதாகிட்டா என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி ஆடுற மாதிரி இருக்குது பார்த்துடுங்க. பெட்ரோல், எனக்கு பெட்ரோல் தேவையில்ல, நம்ம கார் ரைடர்ஸ்க்கு பெட்ரோல் தேவையா. பெட்ரோல் பம்ப் பார்த்து பெட்ரோலை போடுவோம். நைட்டு நல்லா மழை பெஞ்சிருக்கு போல இருக்குங்க. ஆனால் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்கிதா பத்திலா, வெள்ளம் தான் வரும் போல இருக்குது. மிச்ச நேரம் தண்ணி நிற்க மாட்டேங்குதே. நல்லா மழை பெஞ்சிருக்கு, பச்சை பசேல் இருக்குது. ஆனால் எங்கேயுமே தண்ணி கட்டி கிடக்கிறத பார்க்க முடியல. பூமி உறிஞ்சிடுது, நல்லா இன்ஹேல் ஆயிடுது பூமி. குணத்தில் தங்கமான மனுஷன், ஆனால் குடியாரன்.
குடியாரன். ஆமா, அது ஒண்ணுதான் மைனஸ்.
அப்படியா?
மற்றபடி வந்துட்டு எந்த குறையும் கிடையாது.
குடியாரன் மற்றவனை விட கம்மியாக தான் குடிக்காங்க. அந்த அவள் BMW வச்சுக்கிட்டு என்ன குடி குடிக்குது அது, அதுக்கு இது பரவாயில்ல.
ஆமா.
இது பாருங்க, இவர் மட்டும் தாங்க வண்டியை வண்டி பெட்ரோல் போடுறதுக்கு நிறுத்தினா நிறுத்தவே மாட்டேங்க, பெட்ரோல் போடவே மாட்டேங்காரு. சொன்னாலும் கேட்க மாட்டேங்காரு. தண்ணியில் ஓட்டு வரான்னு தெரில. அநியாயம் பண்ணுறீங்களங்க. நாங்களாம் வயிற்றுச்சல் போட்டு போட்டு பெட்ரோல் போடுறோம், இவர் மட்டும் பெட்ரோலே போட மாட்டேங்காரு. ஹெட்லைட் மட்டும் போட்டுக்கிடுங்கண்ணே, ஹெட்லைட் போட்டே இருங்கட்டும். ஏன்னா நான் பின்னாடி நீங்கள் வர்றீங்களான்னு தெரிய மாட்டேங்க. இருட்டில் இதுவும் கருப்பு, வண்டியும் கருப்பாக தெரிய மாட்டேங்க. Right, come on come on guys. வா வா வல்ஜி இளமானே, வந்தால் உன்னை தொடுவேனே. அருமையான கிளைமாட்டில் நம்ம ரைடு போறதுங்கிறது வாழ்க்கையில் எப்பவாவது கிடைக்கிறதா இருந்தா நல்லா இருக்கும். என்னை மாரி என்ன பயலுக்கு எப்பவுமே கிடைச்சிட்டு இருந்தா எப்படிதான் செய்யறது? வயித்தெரிச்சல் படுவாங்களா மக்கள், சொந்தக்காரங்களா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே. அதனால தம்பி கொஞ்சம் குறைச்சிக்கப்பான்னு சொல்றதை இன்னைக்கு தான் நான் முத முறையா ஏன் மனசாட்சிக்கு சொல்லியிருக்கேங்க. அதனால கவலைப்படாதீங்க, இனிமே ரொம்ப ரைடெல்லாம் போக மாட்டேன். வீட்டுல அடங்கி வீட்டம்மாவுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கிறதே என் பாக்கியம் என்று இருப்பேன். காத்தை இப்பதாங்க குறைச்சேன், அதுக்கப்புறம் தான் வண்டி கொஞ்சம் பாருங்க அப்படி பத்தி எழுந்துச்சா அப்படியே அழுகா போகுது, அழுகாம குலுங்காத போகுது. ஐ ஹைவே சூப்பரா இருக்குதுப்பா.
இது மூவாட்டுப்புழான்னு ஒரு ஊருக்கு போகுதுங்க. இந்த ரோடு மெயின் ரோடு அப்படியே மூணாருக்கு போயிடும்னு நினைக்கிறேன். பாருங்க, இன்ஃபோ பார்க்கு, கருமகள், லம்பாலுமுகல். நான் வந்து போனதப்பா வரும்போது இந்த வழியாக தான் வந்தேன். ஆமாம், அதான் எனக்கு தெரியும். மூவாட்டுப்புழா, மூவாட்டுப்புழா வந்தாச்சோ? வந்தோம். மூவாட்டுப்புழா வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் மூவாட்டுப்புழா வந்துச்சோ? எனக்கு தெரியல. ஆமாம், மூவாட்டுப்புழா தான் வந்திருக்கு. பாருங்க, எவ்வளோ பிஸியான ஊர் தெரியுமாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி காரில் வரும்போது அம்புட்டு பிஸியாக இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒன்றுத்தையும் இங்கே ஆனோம், அவ்வளோ அமைதியாக இருக்குது. ஒன்று ரெண்டு கார் தான் போயிட்டு வந்துட்டுருக்கு. இவன் வண்டி ஓட்ட தெரியாமல் ஓட்டுறாப்புல இந்த கியா சோனட்டு கேரன்ஸா வல்லுன்னு இழுத்துட்டு போயிடறாரா, அங்கிட்டு போய் டம்முன்னு பிரேக் அடிப்பார். கேரளா சேட்டை மாதிரி பண்ணுற சேட்டையே அது தனி ரகம்தான். அந்த ரகத்துக்கு யாருமே இல்லைங்க. இங்கே பாருங்க, படக்குன்னு பிரேக் அடிப்பார். அடிச்சிட்டாரா? ஏறுங்க, தட்டு நிற்பார் பாருங்க. போச்சா? நான் சொல்லலை, அவர் அப்படித்தான் தனி ரகம். இப்போ நாங்கள் ஓவர்டேக் பண்ணி போனாலும் எங்களை முந்தி அங்கே வந்துடுறாரு. கார் ஓட்டுறாரா பைக் ஓட்டுறாரா தெரில. பாரு, ஓவர்டேக் பண்ணி போங்க, அப்புறம் அங்கே போய் பிரேக்கை டப்புன்னு அடிங்க. யாரா சொல்லி கொடுத்தது உங்களுக்குலாம்? டிரைவிங் ஸ்கூல் வச்சிருக்கவங்களும் தப்பு தப்பு தப்பாக தான் சொல்லி கொடுப்பாங்க போல இருக்கு. போங்க போங்க, என்ன சொல்லி குத்தம் இல்லை, சேட்டனை சொல்லி குத்தம் இல்லை, எல்லாரும் இப்படித்தான் ஐயா இருக்காங்க, இப்படித்தான் இருக்காங்க. நான் சொன்னேன்ல கொஞ்ச நேரத்தில் மழை ஏறு வந்துட்டு இந்தா வந்துருச்சுல்ல மழை, கண்ணு முன்னாடி கதகளி ஆடுத மழை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே எஸ் எஸ் வளைவுகளாக ஏற போகிறோம். இன்னும் 61 கிலோமீட்டர் இருக்குது மூணாருக்கு. நல்ல வாய்ப்பு இருக்க போது. இந்த இடத்துல சாரல் மழை மட்டும்தான் பெஞ்சிட்டு இருக்கு, தூறல் மழை, சாரல் மழை மட்டும். ஏ எமலாரி ஏன்டா ஒரு செகண்ட் தாங்க. டுக்காட்டில நம்ம ஒரு வண்டி ரிவ்யூ போட்டோம்ல, டெசர்ட் எக்ஸ் மாதிரி, அதுங்க அது போது பாருங்க, ஒயிட் கலர். நாங்கள் மலை ஏறிக்கிட்டு இருக்கோம், ஆனால் மலை ஏறலைங்க. காமெடி பற்றிலாம் மழையும் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து ஹில் ஸ்டேஷன் இன்னும் எவ்வளோ தூரத்தில் இருக்குன்னு தெரியல. ஹில்ஸ் ஏற ஆரம்பிக்கிறதுன்னு கொஞ்சம் தூரத்தில் கல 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 கலன்னு இப்படி எஸ்பெண்டாக வருது மேப்பில். இன்னும் ஒரு 10-15 கிலோமீட்டர் தாண்டி ஏறும்னு நினைக்கிறேன். இன்னொரு டீமும் வருது, சூப்பர் பைக் டீமு. ட்ரையம்பில் ஒருத்தர் ஸ்பீடு, ட்ரையம்பில் ஒரு ஸ்பீடு வண்டி ஒன்று வச்சுருக்காரு. பின்னாடி ஒரு பைக் வருது, சூப்பர் பைக்கு. ஆனால் அவங்க அடித்து நொறுக்கி போகிறாங்க. ஒரு ப்ராப்பராக போக மாட்டேங்கிறாங்க. சூப்பர் பைக் வாங்கினாலே வரட்டி அவன் அவன் தனித்தனியாக பறக்கணுங்கிறதான் கான்செப்டா? என்னையா இது? இதை நாங்கள் பாருங்க யூனிக்காக போய்கிட்டே இருக்கோம். முதல்ல நான் ஹெட் எடுத்தேன், பின்னாடி 4-3 பேர் வந்திருந்தாங்க. இப்போ நான் டெய்ல் எடுக்கிறேன், முன்னாடி 3 பேர் போய்கிட்டு இருக்காங்க. நீட்டாக ஒரு கேப் விட்டு கரெக்டாக போய்கிட்டு இருக்கோம். ஐயா இதை பாருங்க, ட்ரையம்பு தானே அது. நம்ம தாண்டும் போது ஒரு திருகு வேற அப்படின்னு.
எங்களுக்கும் தெரியும் டி, சூப்பர் பைக் வாங்கவும் தெரியும், அதில் வேகமாக வண்டியை ஓட்டவும் தெரியும். எதுக்கு வேண்டான்னு தான் இருக்கோம் நாங்கள். ஆனால் நீங்கள் என்னமோ எங்ககிட்டலாம் இருக்காதுன்ற மாதிரியே நடப்பாங்க ஐயா. லைன் லைனாக வராங்க பாருங்க. இந்த அடுத்து என்னது, டுகாட்டி மல்டிஸ்ட்ரடா. அடுத்து இது இது தெரியலையே, இது என்ன வண்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பயங்கர அகலமான டயராக இருக்குது. எதுக்குடா இந்த இடத்துல எங்கே சென்னைக்கு வாங்குடா. அது பாருங்க, வேகமாக வந்தானுங்களா அவ்வளோ பேர் மொத்தமாக நிற்கானுங்க பேர். கிறுக்கு மாதிரி தான் வருது. ஒய் ஒயின்னு போயிட்டு அந்தாலும் என்னாச்சு, இப்போதான் கிளம்புனானுங்க அங்கே ஒரு பெட்ரோல் பங்க்ல இருந்து. என்ன திட்டத்தான் தோணுது. அவ்வளோ காசு கொடுத்து பைக் வாங்குறானுங்க, ஒரு இது தெரிய மாட்டேங்குது. அப்படியே முன்னாடி வந்து மலைகள் தெரிஞ்சுக்கிட்டே இருக்குது, லைட்டாக லைட்டு லைட்டாக. நான் சண்டே இந்த மாதிரி ஒரு ஹில் ஸ்டேஷனில் ரைடு போகிறது ஹாப்பிங்க. வண்டி வாகனங்கள் பெருசாக இருக்காது, ரிலாக்ஸாக எனக்கு நான் அப்படியே ஓட்டிகிட்டு போகலாம், பா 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 அப்படின்னு கார்னர்லாம் அப்படியே என்ஜாய் பண்ணலாம். வேறு வண்டி இருக்காது பற்றிலாம். சைடில் வர்றதுதான் ட்ரையம்ப் தான். ஆனால் எத்தனை சிசி என்ன ஏதுன்னு தெரில. ஸ்கிராம்பிளர் எக்ஸ், ஆமாம் இது 1000 சிசி. நம்ம இவர் அஸ்வின் ப்ரோ வச்சுருக்காருல்ல அந்த மாதிரி வண்டி. இந்த முன்னாடி போகுது பற்றிலாம் ஒரு வண்டி, அது நம்ம ஊரில் இப்படி தானே போவோம். இந்த வண்டி இங்கே பாருங்க ஃப்ரண்ட்டில் போகுது. இது வால் முன்னாடி போவோம், வண்டியோட கேபின் பின்னாடி வரும். ஆனால் இந்த இதில் மட்டும் பாருங்களேன், கேபினை முன்னாடி ஓட்டு லாரி வாரி ஓட்டிட்டு போறாரு இவரு. ஏய் என்னடா பண்ற, சின்ன பையன் மாதிரி தான் தெரியுது. காமெடியா இருக்குங்க அது. நம்ம ஊர்ல இது வரைக்கும் நான் பின்னாடி ஓட்டி பார்த்ததே கிடையாது. ஃப்ரண்ட்ல தான் நீட்டிட்டு இருக்கோம் கிரேனு, கேபின் பின்னாடி இருக்கும், எட்டி எட்டி பார்த்துட்டு ஓட்டிட்டு போவாங்க. இவன் மட்டும் தான் பின்னாடி விட்டுட்டு எனக்கு என்ன வந்துச்சுன்னு லாரி மாதிரி கேபினை முன்னாடி விட்டு ஓட்டு போயிட்டான். இங்கேயுமே காவா வேலை நடக்க போல இருக்கு. ரோட்டை நாம நம்பி போக முடியல. இப்போ மழை பெஞ்சிட்டு நாங்கள் ரெயின் லைனர்லாம் போட்டோம். நீங்கள் பார்த்தாலும் மழை விடுற மாதிரி தெரில, மழையாக மழையாக தான் இருக்கும். மான்சூன் கேரளாவில் அப்புறம் மழையாக தான் இருக்கும். இதை போடாமல் நனைஞ்சு கிணஞ்சு போகிறது என்ன இருக்குது, அதனால் எல்லாத்தையும் போட்டு கவர் பண்ணியாச்சு. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா 97 கிலோமீட்டர் இருக்குது. ஒரு 10-15 கிலோமீட்டர் தான் வந்திருப்போம். அதுக்குள்ளே இவ்வளோ நேரம் ஆயிட்டு வந்துருச்சு பாருங்க. ஹெவன் ஹெவன் வந்துருச்சுங்க, ஹெவன் வந்துருச்சு. காட்ஸ் ஓன் கண்ட்ரியோட ஹெவன் வந்துருச்சு. மூணாறு மூணாறு வரலங்க, மூணாருக்கு போறதுக்கு உண்டான மழை வந்துருச்சு. எல்லா இடத்துல பார்க்க அங்கங்க நீர்வீழ்ச்சி கொட்டுது, மேகங்கள் தவழுது, அப்படியே பச்சை பசேல்னு தெரியுது. சூப்பர்யா சூப்பர்யா. நம்ம வந்து லெஃப்ட் போகணும். அங்கே நேராக போகிறது ஒரு வண்டி இருக்குது, ரூட் இருக்குது, அது கிடையாது. நம்ம வந்து லெஃப்ட் போகணும்.
ஹெவன் பார்த்தீங்களா? வழக்கமாக இந்த மூணாருக்கு வந்தாலே இந்த பாலம் வந்துடும் எல்லாருக்குமே. அதே மாதிரி நமக்கு வந்துருச்சு. இது கீழே இங்கேருந்து மேலே ஏறுறதுக்கு உண்டான மெயின் ரிவர் பாலங்க. நீரியமங்கலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊர். அந்த ஊரில் இது கிராஸ் ஆகும். மலையிலேருந்து இறங்கும்போது இது இங்கே இது வந்துட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் தரைக்கு வந்துட்டீங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிக்கலாம். சரியா? இதுக்கப்புறம் ஃபாரஸ்ட், நான் பாருங்க பச்சை கலரில் தெரியுது. இதுக்கப்புறம் இந்த மேப்லேயே ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தான், வனத்துறை டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. அதுவும் welcome to இடுக்கி, இடுக்கி மாவட்டத்தில் தான் இருக்குது மூணாறு. இடுக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். சூப்பராக இருக்குங்க கிளைமேட்டு வேறு லெவலு. ஆனால் குளிரெல்லாம் செய்யலை, உள்ளே புழுங்குது. எனக்கு ரெயின் லைனர் வேறு போட்டிருக்கேன்னா உள்ளுக்குள்ளே வந்து புழுக்கம் தான் இருக்குது. ரொம்ப ஒன்றும் குளிர்ச்சி உள்ளே வரல. எடுத்தால் அங்கங்கே சாரல் அடிக்குது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு இங்கே சாரல் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். சாரல், தூறல், மழை எல்லாமே இருக்க வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
ஐயா சோறு சாப்பிடணும்ண்ணே.
ஏன்
ஏண்ணா சோறு சாப்பிடணும்?
ஓ காலைல சாப்பிடலையோ?
என்னண்ணே அது மணி என்ன ஆச்சு பாருங்க.
இது ஃபாரஸ்ட், இது கிடைக்க வாய்ப்பு கம்மி தான்.
அதெல்லாம் அண்ணே சோறு சாப்பிட்டே ஆகணும்.
சரி,
சோறு சாப்பிட்டு சாப்பாடு
அப்போ அந்த மூவாட்டுப்புழாவில் நின்று இருக்கலாம். இந்த இது நீ இந்த கீழே ஊரில் நின்று இருக்கலாமே.
முன்னாடி போங்க.
சரி, ஓகே. ஒரு சின்ன ஒரு பிரேக் போட்டோம். எதுக்குன்னா இந்த ரோடு நல்லா இருக்கு, இவ்வளோ அழகாக இருக்கு, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க, நல்லா சேஃபாக ஓட்டுங்க அப்படி இப்படிங்கெல்லாம் சொல்லி ஒரு மீட்டை போட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோங்க. நல்லா இருக்குல்ல ரோடு, வளைஞ்சு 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 என்ஜாய் பண்ணி ஓட்டலாம். சும்மா ஏதோ ஓட்டி ரிட்டர்ன் போகிறோம் அப்படிங்கிற மாதிரியே இல்லாமல் இந்த ரோட்டை அனுபவிங்க அப்படின்னு சொல்லியிருக்கு நம்ம மக்கள்கிட்ட. நானும் அதேமாதிரி அனுபவிக்க போகிறேன். ரொம்ப அப்படியே பாருங்க, சை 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 சைன்னு அழகாக போகுதுல்ல. வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் இந்த ரிவ்யூ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். 360 வீடியோலாம் கொஞ்சம் தான் போடுவேன் நான், ஏன்னா உங்களுக்கும் இரிட்டேட்டாக இருக்குது. நீங்கள் இதை மட்டும் பாருங்கள் சரியா? ஃப்ரண்ட்டில் நம்ம பேசிக்கிட்டே போவோம். காட்டு வழி பாதைக்கு நம்ம தானே, நீங்களும் நானும் தானே. என்ன வேறு யார் இருக்கா? ஆனால் கார்னரிங் போகும்போதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப பயந்து பயந்து தான் போகணும். இந்த மாதிரி அசால்ட்டாலாம் ஓட்ட முடியாது. அது நம்ம கொஞ்சம் நோட் பண்ணிக்கணும். Your honour, note பண்ணி கொள்ள வேண்டும். ஓ, மேலே பார்த்தாலும் பயமாக இருக்குங்க. இவ்வளோ பெரிய மலை, அதுக்கு நடுவில் ஒரு பள்ளத்தாக்கில் ஒரு எட்ஜில் போட்ட மாதிரி போட்டிருக்காங்க. பார்த்தா சுற்றி மரம் இருக்கிறதுனால அதை பற்றி ஒரு விஷயம் தெரிய மாட்டேங்குது எனக்கு. நமக்கு யானைகள் கடக்கும் பாதை, ஒருவேளை வாய்ப்பு இருந்தால் யானைகளை காட்டுறேன், வாய்ப்பு இல்லை என்றால் நிர்வாகம் பொறுப்பல்ல, என்னால் ஒன்றும் பண்ண முடியாது. அது மூணாறு வழியாக போகிறோம். படையப்பா இருப்பா. அப்படி படையப்பா இப்போ ஏற்கனவே கொஞ்ச நாளாக ரொம்ப ஓவர் சேட்டை பண்ணிட்டு இருக்காரான். அதனால் வாய்ப்பு இருந்தால் படையப்பா பார்க்க வாய்ப்பு இருந்தால் பார்ப்போம்.
இந்த ரூட்டை வந்து பழைய காலத்தில் ராஜாக்கள் காலத்தில் இந்த ரூட்டை போட்டிருக்காங்களா, அதை போட்டது இவ்வளோ ஹை ரோடு ஹை பிளேஸில் ரோடு போடணும் அப்படின்னு சொல்லி போட்டது. மூணாருக்கும் இதுக்கும் வந்து போட்டது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மகாராணி, அவங்க பேர் இதில் போட்டு விட்றேன். நான் இப்போ வரும்போது தான் பார்த்தேன் இந்த ரூட்டோடைய ஸ்டார்டிங்கில் அவங்களுடைய ஃபோட்டோ, அவங்களுடைய சிம்பிள், அதாவது அவங்க ஆட்சி செஞ்ச சிம்பிளும் அவங்க பேரும் போட்டிருந்துச்சு. அவர் அண்ணன் வந்து சேர் பண்ணிக்கிட்டே போகிறாரு. யார சைக்கிளில் போகிறவில, நம்மகிட்ட பைக் இருக்குது அதனால அவில ஏமாத்துவீங்களோ, அப்படிலாம் பண்ணக்கூடாது பார்த்துக்கிடுங்க.